வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மேற்கு மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நாமக்கல் புறநகர் மாவட்ட பொறுப்பாளர்கள் K M D K பொதுச் செயலாளர் திரு E R Eswaran M L A அவர்களை நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல், புறநகர் மாவட்ட செயலாளர் தமிழ்மணி உடன் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து மாவட்ட வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டனர். நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நாமக்கல் பாராளுமன்ற தேர்தலில் நாமக்கல் தெற்கு மாவட்டத்தில் பணியாற்றிய பொறுப்பாளர்களுக்கு E R Eswaran M L A அவர்கள் நன்றி தெரிவித்து நாமக்கல் தெற்கு மாவட்ட பகுதிகளுக்கு புதிய பொறுப்பாளர்களை நியமித்தார். ஊட்டியில் இன்று இதுவரை இல்லாத அளவாக அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் பதிவு. இது இயல்பை விட ஐந்து புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். உலகம் முழுவதும் பயனர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற Nokia thirty two ten mobile phone இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நவீன வசதிகளுடன் விற்பனைக்கு வரவுள்ளதாக தகவல். பங்களாதேஷ், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பூடான், பக்ரைன், மொரீஷியஸ் மற்றும் இலங்கை ஆகிய ஆறு நாடுகளுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டு நாட்கள் வெப்ப அலைக்கு வாய்ப்பு. நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சுட்டெரிக்கும். அதிகபட்ச வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னையில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெயில் சுட்டெரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அசாமின் கரீம்கஞ்ச் தொகுதியில் பாஜகவிற்கு ஒரே நேரத்தில் ஐந்து வாக்குகள் இவிஎம் இயந்திரத்தில் செலுத்தப்படுவது போன்ற அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பு. எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அந்த வீடியோ மாதிரி வாக்குப்பதிவின் போது எடுக்கப்பட்டது. வாக்குப்பதிவுக்கு முன் அவை அனைத்தும் அழிக்கப்பட்டது என தேர்தல் அதிகாரி விளக்கம். கோவையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் ஜூன் நான்காம் தேதி வரை ட்ரோன்கள் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு தொழில்நுட்ப கல்லூரி சுற்றுவட்டார பகுதிகளை சிவப்பு மண்டலமாக அறிவித்துள்ளது காவல்துறை. ரஜினிகாந்த் நடித்து வரும் வேட்டையன் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் மே இறுதிக்குள் முடிக்க படக்குழு திட்டம்.
கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு. குற்றம் சாட்டப்பட்ட இரண்டாவது மற்றும் மூன்றாவது நபர்களான பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி மீதான குற்றச்சாட்டுகளில் போதிய ஆதாரம் இல்லாததால் வழக்கிலிருந்து இருவரும் விடுவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.